சூப்பர் வீடியோவை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணற்ற உறவுகள் நிலம் வச்சுருப்பீங்க. அந்த நிலத்திற்கு சர்வே நம்பர் தெரியாமல் கிராம நிர்வாக அலுவலகம் போய் அந்த சர்வே நம்பரை தேடி பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படியுமே உங்களுக்கு வந்து சரியான இடத்தை தேட முடியாத ஒரு சூழல் கூட நிலவும். அதே மாதிரி எங்கள் கிராமத்திற்கான முழு வரைபடமும் கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய உறவுகள், நீங்கள் வெப்சைட்லேயே போய் நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொண்டாலும் கூட நீங்கள் இருந்த இடத்துல இருந்து உங்கள் கிராமத்திற்கான வரைபடம், நீங்கள் இருக்கக்கூடிய லைவ் லொக்கேஷனுக்கான சர்வே நம்பர், அந்த இடத்தோட சர்வே நம்பரு, நீங்கள் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து கைபேசி வழியாக நம்ம இப்போ சொல்லக்கூடிய அந்த விழிப்புணர்வு வீடியோ நீங்கள் பார்த்து நீங்கள் அதை மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் நிற்கக்கூடிய இடத்திற்கான சர்வே நம்பர் கூட அழகாக நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். அதே மாதிரி தாலுகாவோட வரைபடம், ஃபுல் வரைபடம், ஒரு மாவட்டத்தோட வரைபடம், இது எல்லாமே வந்து ஈஸியாக பார்த்துக்க முடியும். அதை கூகுள் மேப்போட கனெக்ட் பண்ணியிருக்காங்க நம்முடைய தமிழக அரசு. கிராம ரெக்கார்டில் என்ன வரைபடத்தில் இருக்குதோ அது அந்த ரெக்கார்டை எல்லாமே வந்து டிஜிட்டல் மயமாக்கி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா கூகுள் மேப்போட இணைச்சிருக்காங்க. இது வில்லேஜ் மாஸ்டர் அப்படின்னு அந்த திட்டத்திற்கான பேர் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புவியியல் தகவல் மையம், அதாவது Tamilnadu geography information system அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நிறைய விஷயங்களை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனாவே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு திட்டத்திற்கான அருமையான ஒரு நடைமுறையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ளேருந்து ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்கள் லேண்டுக்கான சர்வே நம்பர், ஸோ அந்த லேண்டு சப்டிவிஷன் பண்ணப்பட்டிருக்குன்னா அந்த சப்டிவிஷன் நம்பர் எல்லாத்தையுமே வந்து நம்ம இருந்த இடத்துலேருந்து பார்த்துக்க முடியும். அதை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பகிரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். www.tngas.tngov.in அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்துடும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்போட website, Tamilnadu geography information system அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இந்த ஆப்புங்கிற விஷயத்தை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணற்ற விவரங்கள் உள்ளீடு செஞ்சுருக்காங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய விஷயங்களை உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம இதெல்லாம் வந்து பின்னொரு நாளில் ஒவ்வொரு தகவல்களாக நம்ம வெளியிடுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொபைலில் வந்து ஆன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதில் நிறைய விஷயங்கள் வந்து பிடிபடாது. ஆகவே கண்டிப்பாக நீங்கள் ஜிஸ்டம் வச்சுருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா டேஷ்போர்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும்.
இந்த பேஜுக்குள்ளே நீங்கள் வந்துடலாம். இந்த பேஜ் எப்படி வர்றது அப்படின்னு தனி லிங்க் வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வெப்சைட்டில் லிங்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த நேரடியாக அந்த பேஜுக்கு நீங்கள் வர்றா இருந்தாலும் நீங்கள் வந்துக்கலாம். ஏன்னா மொபைல் யூஸ் பண்ணுற உறவுகளுக்கு அது சரியாக புரிபடலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் நேரடியாக இங்கே வந்துருங்க. ஸோ இதில் வந்த உடனே முதல்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ராமநாதபுரத்தை நான் சூஸ் பண்ணுறேன். ராமநாதபுரத்தை சூஸ் பண்ண உடனே பாருங்கள், கீழே வந்து ராமநாதபுரம் மேப்பு மட்டும் தனியாக வந்து அப்படியே வந்து கீழே டெலிகாஸ்ட் ஆகும் பாருங்கள். ராமநாதபுரம் மட்டும் அழகாக நீட்டாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை கொடுத்தோடனே அந்த மாவட்டம் மட்டும் தனியாக பாருங்கள், ப்ளூ கலராக அப்படியே ஒரு மேப்பு தெரியுதா? இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வட்டத்தை வந்து கிளிக் பண்ண போகிறோம். நம்ம வட்டத்தை வந்து திருவாடானை. ஸோ தாலுகா கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், அப்படியே திருவாடானை மட்டும் வந்து அப்படியே ஜூம் ஆகி அந்த மேப் மட்டும் காட்டும். நெட்வொர்க் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மேப் ஓப்பன் ஆகிற கொஞ்சம் லேட் ஆகும் பாருங்கள். இப்போ திருவாடானை மட்டும் அப்படியே வந்து மார்க் பண்ணி அந்த ப்ளூ கலராக வந்து அந்த மேப் காட்டுது. ஸோ இப்போ வந்து பர்டிகுலராக நம்ம வந்து வருவாய் கிராமம் பார்க்க போகிறோம். வருவாய் கிராமம் மங்களக்குடி. ஸோ மங்களக்குடி சூஸ் பண்ணுறேன். இப்போ மங்களக்குடி சூஸ் பண்ணோன்னா மங்களக்குடி மட்டும் அழகாக நீட்டாக பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள். ப்ளூ கலரை சுற்றி பார்டரு, உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லோ கலராக வந்து கட்டம் கட்டமாக இருக்கக்கூடியது எல்லாமே லேண்டு தான். ஸோ ஃபுல் ஃபீல்டு சப்டிவிஷன் எல்லாமே இது உள்ளே அடங்கிரும். இதை வந்து நம்ம வந்து ஜூம் பண்ணி பார்க்கணும். நல்லா ஜூம் பண்ண அப்படின்னா அந்த எல்லோ கலர்லேயே சர்வே நம்பர்லாம் தெரியுது பாருங்கள். ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து என்னால் கிளியராக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்ல முடியலை. நெட்வொர்க்கு நல்லா இருக்கக்கூடிய உறவுகள் வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அழகாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கோம் அப்படிங்கிறதையும் கரெக்டாக வந்து அந்த லொக்கேஷன் வந்து நம்ம காட்டும். இப்போ நான் எந்த லொக்கேஷனில் இருக்கேன் அப்படிங்கிறத நம்ம ஜூம் பண்ணி கரெக்டாக வந்து பார்த்துக்க முடியும். ஸோ அந்த இடத்துடைய சர்வே நம்பர் முதற்கொண்டு அழகாக காட்டும். இதில் காட்டுது பாருங்கள், நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன். ஸோ அந்த இடத்துல மட்டும் கரெக்டாக வந்து அந்த மேப்போட சிக்னல் வந்து காட்டுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல நின்றாலும் அந்த இடத்த கரெக்டாக வந்து அந்த சிக்னல் காட்டும். அந்த இடத்த நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட சர்வே நம்பரை உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் கோடு எல்லாமே சப்டிவிஷனு. அதை நம்ம சிஸ்டத்தில் இருந்து நல்லா ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த சப்டிவிஷன் நம்பர் கூட தெரியும். உள்ளே பாருங்கள், அந்த ரெட் கலர் கோடெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷனு, அந்த எல்லோ கலர் பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழு சர்வே நம்பருக்கான வரைபடம். ஸோ இப்படி வந்து நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த இடத்த வந்து கரெக்டாக சர்வே நம்பரையும் இல்லை சப்டிவிஷன் நம்பரையும் நீங்கள் அழகாக பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு 468 நம்ம எடுக்கிறோமா? 468இல் இப்போ 468இல் 10Cயை வந்து நம்ம எடுக்கிறோம். கூகுள் மேப்பில் நம்ம சர்வே நம்பர் பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இ சர்வீஸ் லேண்ட் ரெக்கார்டு அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கலாம். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பட்டாசிட்ட விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து மாவட்டத்தை சூஸ் பண்ணுவோம். திருவாடானை கிராமம் வந்து வருவாய் கிராமம் மங்களக்குடி. நம்ம சர்வே நம்பர் வந்து சர்வே நம்பர் வாரியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஊரகம் தேர்வு பண்ணிக்கலாம். நத்தமாக இருந்தால் நத்தம் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து விவசாய நிலம்னா அது சம்மந்தமாக கொடுத்துக்கலாம். ஸோ அந்த இடம் எந்த இடம்னு பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம பார்த்தது 468 அப்படின்னு நினைக்கிறேன். 468 10Bன்னு நினைக்கிறேன். எஸ், ஓகே, கொடுத்தாச்சு. இப்போ அங்கீகார மதிப்பை வந்து உள்ளிடுக. ஓகே, இப்போ நம்ம வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கூகுள் மேப்பில் அந்த சர்வே நம்பர் மட்டும் பார்த்துருந்தோம். சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் பார்த்துருந்தோம். ஸோ அது யாருடைய லேண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ அவங்க யாருடைய பேரில் இருக்குது அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த தகவல் ரொம்ப சிம்பிளான தகவல் தான். உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு விடமும் சந்திக்கிறேன். நன்றி.